Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவனின் பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஸ்வர்ண பசுக்களை பிழைப்பித்தது குறித்தும், பிரம்மதேவரும் மகரிஷிகளும் குறித்தும், கார்கியின் வருகை குறித்தும், யாக்ஞவல்க்யரும் கார்கியும் குறித்தும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். முதலில் வருவது ஸ்வர்ண பசுக்களுக்கு உயிர் கொடுத்தது. ஜனக மகாராஜனின் வேண்டுகோளுக்கு இணங்கிய சானந்தர் சந்தர்ப்பத்திற்கு பொருந்திய விசேஷமான மந்திரங்களை ஜபம் செய்தார். கமண்டலத்தில் உள்ள தீர்த்தத்தால் அந்த ஸ்வர்ண பசுக்களை புரோக்ஷித்தார். உடனே அவை அம்மா என்று கத்திக்கொண்டும் கண்களை திறந்து பார்த்து கொண்டும் தங்களது காதுகளாலும் வால்களாலும் கொசு, ஈ முதலியவைகளை ஓட்டிக்கொண்டும் புதிய மக்களை கண்டமையால் மருண்டு கொம்புகளை அசைத்து கொண்டும் துள்ளி குதித்து கொண்டும் வாலை தூக்கிய வண்ணமாய் ஸ்ரீ யாக்ஞவல்க்யரின் அருகில் வந்து அலங்கரித்தன. கன்றுகள் தத்தம் தாய் பசுக்களின் குடம் போன்ற மடிகளை ஊட்டிக்கொண்டு சந்தோஷமாக விளையாடின. அதைக் கண்ட அரசன் பெருமகிழ்வு உற்றான். அங்கே திரண்ட மக்கள் ஆச்சரியம் கொண்டு கொண்டாடினார்கள். வைஷம்பாயனர் முதலாயினர் வெட்கித் தலைகுனிந்தனர். வெற்றி பெற்ற யாக்ஞவல்க்யர் தம்முடைய சிஷ்ய கணங்களுடன் அரசனிடம் விடை பெற்று தமது ஆசிரமத்திற்கு வந்தார். தொடரும் நிகழ்வு பிரம்மதேவரும் மகரிஷிகளும் குறித்ததாகும். இவ்வாறாக வைஷம்பாயனர் முதலிய மகரிஷிகள், நாமும் யாக்ஞவல்க்யர் போல ஜடையை உடையவர்களாக இருக்கிறோம், சுத்தமான யஜ்ஞோபவீதத்தை தரித்துக் கொண்டிருக்கிறோம், ஜப்பமாலைகளை உருட்டுகின்றோம், சரீரத்தை உலர்த்துகின்றோம் என்றாலும் நமக்கும் அவர்க்கும் உள்ள பேதமோ பூனைக்கும் புலிக்கும் உள்ள பேதம் போன்று உள்ளது. பூனை புலியை ஒக்குமா? நம்முடைய தபஸ் முதலியன நிந்திக்கத்தக்கவையே என்று ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டார்கள். ஒன்று கூடி பிரம்மலோகம் சென்றார்கள். தேவர்கள், சனகாதி யோகீசர்கள், வேகாதி வாங்மயங்கள், கந்தர்வர்கள், அப்சரஸ்கள் முதலிய பலராலும் சேவிக்கப்பட்டு ரத்ன சிம்மாசனத்தில் சரஸ்வதி தேவியுடன் எழுந்தருளியிருக்கும் நான்முகக் கடவுளை தரிசனம் செய்தார்கள்.
பல வகையாக ஸ்தோத்திரம் செய்து சமயம் பார்த்து, நான்முகத் தேவே, மும்மூர்த்திகளின் அம்சாவதாரம் போல பூலோகத்தில் யாக்ஞவல்க்யர் என்ற முனிவர் ஒருவர் இருக்கின்றார். அவரால் நாங்கள் ஜனகரது யாகத்திலே அவமதிக்கப் பெற்றோம். இம்மாதிரியான அவமானம் இதுவரையில் எங்களுக்கு நேர்ந்ததில்லை. அவரது மேதாசக்தியோ பெரிதும் வியக்கத்தக்கதாய் உள்ளது. ஆதலின் எங்களால் அவரை ஜெயிக்க இயலவில்லை. ஏதாவது ஒரு உபாயம் செய்து அவரை நிகிரகம் செய்து எங்களை காத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். இதை கேட்ட பிரம்மதேவர் மகரிஷிகளை நோக்கி, தபோதனர்களே, அந்த சானந்தரை வெல்லக்கூடியவர்கள் உலகத்தில் இல்லை. அவர் எல்லாவற்றையும் அறிந்தவர். தாயின் கர்ப்பத்தில் இருக்கையிலே ஸ்ரீமன் நாராயண மூர்த்தியால் உபதேசம் பண்ண பெற்றவர். ஆனாலும் உங்களது வேண்டுகோளை நிறைவேற்ற ஓர் உபாயத்தை செய்து பார்ப்போம் என்று கூறினார். யாக்ஞவல்கியரது மகிமையை இன்னும் பிரசித்திப்படுத்த விருப்பம் கொண்டார். சற்று நேரம் ஆலோசனை செய்யலானார். தொடரும் நிகழ்வு கார்கியின் வருகை. அப்பொழுது பிரம்மதேவரது இச்சையின்படி ஒரு பெண்மணி அவர்களது முன்னே தோன்றினாள். களங்கமற்ற சந்திரகலை போன்றவும் நிலை பெற்ற மின்னற்கொடி போலவும் உயிருள்ள தங்கப் பதுமை போலவும் விளங்கினாள். எல்லா தேவ மாதர்களுக்கும் மேற்பட்ட ரூப சம்பத்துகளை பெற்று குற்றமற்ற அவயவங்களை உடையவளுமாக விளங்குகின்ற அந்த பெண்மணி சதுர்முகனை நோக்கி, சுவாமி, நான் இங்கே செய்ய வேண்டிய காரியம் யாது? தயை செய்து திருவாய் மலர்ந்தருள வேண்டும் என்று வேண்டினாள். உடனே பிரம்மதேவர் அப்பெண்மணியை நோக்கி, ஏ சுந்தரி, நீ இப்பொழுது திகம்பரையாக இருக்கிறாய். அஃது உனக்கும் உன்னை மணக்கும் உரிமையும் தகுதியும் வாய்ந்த புருஷனுக்கே புலப்படும். மற்றவர்களுக்கு ஆடை உடுத்திய மங்கையாகவே காணப்படுவாய். பூலோகத்தில் யாக்ஞவல்க்யர் என்ற ஒரு சிறந்த முனிவர் இருக்கிறார். அவரை என்னாலும் வெல்ல முடியாது. அவரால் வலியிழந்த இம்முனிவர்கள் என்னிடம் கூறி குறையை தீர்த்து கொள்ள வந்திருக்கிறார்கள். நீ இந்த முனிவர்களுடன் அந்த யாக்ஞவல்கியரிடம் போக வேண்டும். எதையாவது செய்து அவரை வென்று இந்த முனிவர்களது மனத்தாபத்தை போக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். பிரம்மனது மானச கன்னிகையும் கர்கி என்ற பெயரினை உடையவளும் ஆகிய அப்பெண்மணி அந்த முனிவர்களுடன் கோதாவரி தீரத்திற்கு சென்றாள். கோதாவரி நதியிலே ஸ்நானம் செய்து யாக்ஞவல்கியரை தரிசனம் பண்ணச் சென்றாள்.
தொடரும் நிகழ்வு யாக்ஞவல்கியரும் கார்கியும் என்பதாகும். அவள் திகம்பரையாக இருந்த போதிலும் பிரம்மதேவனின் அருளால் ஆடை தரித்தவள் போல் எல்லோருக்கும் காணப்பட்டாள். சிறந்த ஆபரணங்களால் அலங்கரிக்கப் பெற்று விசேஷமான ஒளியுடன் விளங்குகின்ற அந்த கார்கி யாக்ஞவல்கிய புறத்திற்குள் நுழைந்தாள். அங்கே அமைந்திருக்கும் யாக்ஞவல்கியரது ஆசிரமத்திற்கு சென்றாள். வேத சாஸ்திரங்களை சிறப்பாக கற்றுணர்ந்த அந்த முனிவரது திருவடிகளிலே வீழ்ந்து வணங்கினாள். பகவானே, பிரம்மராதரின் புத்திரரே, சுனந்தையின் தபோபலமே, எல்லா கலைகளிலும் தாங்கள் பெற்றிருக்கின்ற அபூர்வமான சக்தியை நான் பல மகரிஷிகளும் சொல்ல கேட்டேன். தங்களுடன் வாதம் செய்தல் பொருட்டு இங்கு வந்தேன். வியாக்கரணத்தில் உள்ள எனது சாமர்த்தியத்தையும் தர்க்கத்தின் ஞானத்தையும் காப்பில தந்திரம், சீக்ஷை, கல்பம், சந்தஸ், சாஸ்திரம், ஜோதிடம், தர்மசாஸ்திரம், பிற கலைகள் முதலியவற்றில் உள்ள விசேஷ திறமையையும் காண்பித்து எனது புகழை பிரசித்தி செய்து கொள்ளவே வந்திருக்கிறேன். வரத பிக்ஷை தருவீராக என்று வேண்டினாள். கார்கியின் பொருளடங்கிய சொற்களை கேட்ட சானந்தர், பெண்ணே, நலத்தகையார் நாணோமை இன்னே என்பார்கள். நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு என்பன பெண்களிடம் இருக்க வேண்டிய சிறந்த நாற்குணங்களாகும். குலஸ்திரீகள் தங்களது பெண் தன்மையாகிய அரசனை காக்க நாற்குணங்களையும் நான்கு படைகளாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பர் பெரியோர். இங்ஙனமாக உன்னிடம் இருந்த அந்த சிறந்த நாணம் எப்படி நீங்கியது? அறிவுள்ளவளாக காணப்படும் உன்னிடமிருந்து உயிரினும் சிறந்த அந்த நாணம் எப்படி விலகி இருக்கின்றதோ அப்படியே நீ என்னிடமிருந்து வெகு தூரம் விலகி போய்விடு. குலஸ்திரீகள் அல்லாதவர்களும் தங்களது உடலை வஸ்திரமின்றி திகம்பரையாக இருக்கும் உன்னை பார்ப்பதால் பல கெடுதல்களும் அபகீர்த்தியும் உண்டாகும். அதனால் உன்னை பார்க்கவும் க்ஷேமம் விசாரிக்கவும் நான் விரும்பவில்லை. அப்படியிருக்க எப்படி நான் உன்னுடன் எல்லா சாஸ்திரங்களையும் வாதம் செய்ய முடியும்? நல்ல குணமுள்ள பெண்களுக்கு பொன்னாபரணங்கள் ஆபரணங்கள் இல்லை, நாணமே ஆபரணமாகும் என்பது நீதி வாக்கியம் அல்லவா? அதனை அறியாது வெட்கத்தையும் விட்டு வந்திருக்கின்ற உன்னுடன் நான் சம்பாஷித்தால் என்னுடைய ஆச்சாரியர்களான ஸ்ரீமன் நாராயணனும் சூரிய பகவானும் என்னை நிந்திப்பார்கள்.
இந்த உலகத்திலும் பரலோகத்திலும் சுகத்தை விரும்பாத புருஷனே உன்னை பார்க்க விரும்புவான். நான் விரும்ப மாட்டேன். உடனே இவ்விடம் விட்டு அப்பால் சென்றுவிடு என்று கூறினார். இந்நிகழ்வின் தொடர்பை நாம் நாளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் தங்க பசுக்களை உயிர்ப்பித்தது குறித்தும், மகரிஷிகள் பிரம்மதேவரை சந்தித்தது குறித்தும், கார்கியின் வருகை குறித்தும், யாக்ஞவல்கியரும் கார்கியும் குறித்தும் நாம் பகர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் ஆதவனுடன் நாளைய நிகழ்வில் பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.